ஓம் நமோ நாராயணா ரங்கநாதா ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம். போன பதிவுல வந்து கருடாழ்வார் ஒரு காலில் யானையையும் ஒரு காலில் ஆமையையும் எடுத்துட்டு வர்றாரு. உட்காந்து சாப்பிட்றதுக்காக ஒரு மரத்தோட கிளையில உட்காந்தா கிளை தாங்குமா? இவரும் பயங்கர வெயிட்டு, யானை வேற வெயிட்டு, ஆமையும் வெயிட்டு, தாங்காம கிளை ஒடிஞ்சு போச்சாம். அந்த உடஞ்சி கிளை கீழே உடஞ்சி கிளை கீழே விழும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிளி அந்த கிளையில வந்து காலக்கிளியர்கள், அந்த கட்டை விரல் சைஸ் இருப்பாங்கல்ல முனிவர்கள், அவங்க தவம் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்தோன்னா ஷாக் ஆயிடுச்சு அப்படியே அவருக்கு. ஆஹா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவருடைய வாய் அழகு இருக்குல்ல, அதுல அப்படியே ஒரு மரக்கிளைய அப்படியே கவ்விக்கிட்டாராம். வாயில மரக்கிளை, ஒரு கால்ல யானை, ஒரு கால்ல ஆமை, இதோட அப்படியே பறந்து போய் அப்படியே ஜாட காமிக்கிறாரு அவங்க அப்பாவுக்கு. இங்க பாருங்க காலக்கிளியர்கள் இதுல தவம் புரிச்சிருக்காங்க, நான் இதை சாப்பிடும்போது இந்த மாதிரி அவர் வந்து பார்த்தோன்னா என்ன சூழ்நிலைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாராம் அவர். உடனே அவர் முனிவர் தானே, அவர் வந்து அந்த காலக்கிளியர்கள்ட்ட கேட்டாராம், என் பையன் ஒரு ரொம்ப முக்கியமான காரியமா போயிட்டு இருக்கான், அதனால நீங்க எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கிக்கோங்க அப்படின்னாராம். சரின்னு அவங்களும் இறங்கிக்கிட்டாங்களாம். இவர் அதுக்கப்புறம் அந்த யானையையும் அந்த ஆமையும் சாப்பிட்டாராம். சாப்பிட்டு தொண்டை குழியில போயுமே அதுங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்களாம், வயிற்றுக்குள்ள போயுமே சண்டை போட்டுட்டு இருந்தாங்களாம் அந்த சொத்து சண்டைய. அவரு அப்படியே ஜீரணிச்சுட்டாராம். இந்த கதையை எதுக்காக சொல்றாங்கன்னா, சகோதரர்களா இருந்து சொத்து பிரிக்கும் போது சண்டை போட்டுக்க கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையா இருந்து விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்துக்காம சண்டை போட்டுட்டே இருந்தோம்னா இப்படிதான் ஜீரணம் ஆயிருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதையை சொல்றாங்க. இது ஆரம்ப காலத்துல இருந்தே இந்த கதையை சொல்லிட்டாங்க. ஆனா இன்னமும் சில பேர் இதை வந்து இது இதை வந்து தெரியாம நடந்துக்கிறாங்க. இன்னமும் இந்த கதைகள்லாம் கேட்டிருந்தா ஒருவேளை நிறைய சகோதரர்கள் சண்டை போடாம ஒத்துமையா இருந்திருப்பாங்களோ என்னவோ. பிறகு இந்திரலோகத்துக்கு போய் கருடாழ்வார் நுழையிறார்கள். தேவர்கள்லாம் ரொம்ப உஷாரா இருந்திருக்காங்க. கருடர் வந்தோன்னா சண்டைய ஆரம்பிச்சிருக்காரு. சண்டை போட்டதுல ஒரு ஒரு இவர் போடுற சண்டையில ரெக்கைகள் அப்படி அற ஒரு ஆட்டு தான் ஆட்டினாராம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒண்ணுமே புரிஞ்சுக்காம அவங்களுக்குள்ளே அவங்களுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு கீழே விழுந்துட்டாங்களாம். நம்ம கேம்ஸ்ல எல்லாம் பார்ப்போம்ல, ஒரு ஒரு லெவல் வரும்ல, அது மாதிரி ஒரு ஒரு லெவல் இருந்துதான். முதல் லெவல் வந்து இவங்களெல்லாம் இது பண்ணாராம். அப்புறம் ரெண்டு பேர் பாதுகாப்பு இருந்திருக்காங்க. அவங்க இப்படி ஒரு ஒரு லெவலா முடிச்சுட்டு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பாம்புகள் இருந்தாங்களாம், ரெண்டு பாம்பு. அது வந்து விஷம், கண்ணுல விஷம் இருக்க பாம்பா. அதை பா அந்த பாம்பு நம்மளை பார்த்துட்டாலே நம்ம இதாயிடுவோமா, விஷம் நம்ம மேல ஏறி இறந்துருவோமா. அந்த பாம்புகளை பாதுகாப்புக்கு வச்சிருந்தாங்களாம். இவரு அந்த பாம்புகளோட மே கண்ணுல வந்து மண்ணை தூவி அந்த பாம்புகளையும் வீழ்த்திட்டாராம். அடுத்தது உள்ள போனா வந்து ரொம்ப நெருப்பு, அதை சுத்தி நெருப்பு வளையம் எரிஞ்சுக்கிட்டு இருந்ததாம். அதுவும் பூலோகத்துல இருந்து எல்லா தண்ணியையும் கங்கை காவேரி அதுல உள்ள தண்ணியெல்லாம் ஆஹ் வாயில அப்படியே உறிஞ்சு எடுத்து கொண்டு போய் அப்படியே அந்த நெருப்பை அணைச்சிட்டாராம். அணைச்சிட்டு அந்த லெவல் தாண்டி போனாராம். கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு சக்கரம் மாதிரி சுத்தி வந்துகிட்டே இருந்ததாம். அந்த சக்கரத்துக்குள்ள போய் தான் அமிர்தத்தை எடுக்கணுமா. அது கிட்டக்க போகும்போது நம்ம சரி கருடன் நல்லா பெரிய ஆளா இருக்கான் வெட்டிடலாம் அப்படின்னு அந்த சக்கரம் வெயிட் பண்ணிச்சான். இவர் கரெக்டா அந்த கிட்ட போனோம்னா உருவத்தை அப்படியே சின்ன உருவமா ஆக்கி உள்ள நுழைஞ்சு போய் அதை எடுத்துட்டு ரிட்டர்ன் வரும்போது அந்த சக்கரத்தை உடைச்சிட்டு வெளில வந்தாராம்.
அப்படி அமிர்தத்தை எடுத்துட்டு வெளில வரும்போது ரொம்ப ஒரு ஆள் வந்து நின்று பார்த்து ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாராம். யாருன்னு பார்த்தா அது பெருமாளாம். கருடா, எப்பா எப்ப ஏற்பட்ட காரியத்தை நீ பண்ணிட்ட, எவ்வளவும் பெரிய பராக்கிரமசாலியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் என்ன பண்ணாராம், நீ எனக்கு வாகனமா இருக்கணும்னு இவர்கிட்ட வரமா கேட்டு பெற்றாராம். உடனே அவர் சொன்னாராம், நான் உனக்கு கீழேயும் நான் தான் இருப்பேன், மேலேயும் நான் தான் இருப்பேன் அப்படின்னாராம். அப்பதான் யோசிச்சு பெருமாள் சொன்னாராம், சரி எனக்கு கீழே வாகனமாவும் நீ இரு, மேலே எனக்கு கொடியாவும் நீ இருன்பாராம். அதனால பெருமாள் கோயிலுங்கள்ல எல்லாம் கொடி கம்பத்துல கொடி ஏத்தும் போது மேலேயும் கருட கொடி தான் ஏத்துவாங்க, கீழே வந்து கருடாழ்வார் இருப்பார். எல்லா கொடியிலையும் கொடிமரத்தடியிலையும் கருடாழ்வார் இருப்பார். இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது இந்திரன் என்ன பண்ணாராம், பின்னால இருந்து வஜ்ராயுதத்தால தாக்குனாராம். அவர் தாக்குனோன்னே இவருக்கு வந்து அந்த வஜ்ராயுதத்துல தாக்கியுமே இவருக்கு ஒண்ணுமே ஆகலையாம். ஆனா அந்த வஜ்ராயுதத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரே ஒரு இறகை மட்டும் கீழே போட்டாராம். போட்டோன்னா இந்திரனால ஒண்ணும் செய்ய முடியலையாம். அப்பதான் புரிஞ்சுக்கிட்டாங்களாம், முனிவர்கிட்ட சாபம் வாங்கினா எந்த நிலைமைக்கு நம்ம வர்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போய், நீ இவ்வளோ பலசாலியா இருக்கியே கருடா, நீ இந்த அமிர்தத்தை எடுத்துட்டு போய் என்ன பண்ண போற அப்படின்னோன்னா, நான் இது மாதிரி பாம்புகளுக்கு கொடுக்க போறேன். பாம்புகளுக்கு அமிர்தத்தை கொடுத்தா என்ன ஆகும், அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப மக்களை வந்து தொந்தரவு பண்ணுவாங்க அப்படின்னோன்னா இவர் சொன்னாராம், சரி நீ சொல்றது கரெக்டா தான் இருக்கு, ஆனா நான் கொண்டு போய் கொடுக்கறது என்னோட வேலை, நான் கொடுத்தோன்னா நீ அதை எப்படியாவது அபகரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பிளான் போட்டு தருவாராம். ஏன் அப்படி பிளான் போட்டு தராரு அப்படின்னா, அந்த அம்மா உண்மையான குதிரைக்கு வால் வெள்ளையா தானே இருந்தது, ஆனா இவங்க அம்மாவை அவங்க வந்து கத்ரு சீட்டிங் பண்ணி தானே அவங்கள ஏமாத்தி தானே அது மாதிரி பண்ணாங்க. அதனால இவருடைய வேலை என்னன்னா, நான் கொண்டு போய் கொடுக்கறது மட்டும் தான் என்னோட வேலை, அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்றதும் சாப்பிடாததும் அதுக்குள்ள நீ உன் வேலையை நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே கொண்டு போய் கருடர் வந்து கொடுத்துட்டாராம். கொடுத்துட்டு சொன்னாராம், தர்பை புல்லுகளை பரப்பி அதன் மேல வந்து இந்த அமிர்தத்தை வச்சுட்டு நீங்கெல்லாம் போய் நல்லா நீராடிட்டு சுத்த பத்தமாதான் வந்து அமிர்தத்தை சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாராம். சொல்லிட்டு இவங்க அம்மாவை மீட்டுக்கிட்டு இவரு அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாரு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, சரி யாராவது ஒருத்தர் போய் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா, நான் தான் முதல்ல போவேன், நான் தான் முதல்ல போவேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டாங்க. எந்த இடத்துல ஒற்றுமை இல்லாம சண்டை வருதோ அந்த இடத்துல பிரச்சனை தான். அப்படி இருக்கும்போது சரி விடுங்க, எல்லாரும் சேர்ந்து மொத்தமா போய் குளிச்சுட்டு மொத்தமா வந்து குடிச்சுக்கலாம் அப்படின்னு, எல்லாம் ஒரே நேரத்துல குடிச்சுக்கலாம் அமிர்தத்தை அப்படின்னு மொத்தமா குளிக்க போனாங்களாம். அந்த கேப்ல இவரு அமிர்தத்தை இந்திரன் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. இதுல வந்து இந்த இதுல இவங்க வந்து புத்திசாலியா இருந்திருந்தா பாதி பேர் இங்க காவலுக்கு இருந்திருக்கலாம். ஒற்றுமையா இருந்திருந்தாங்கன்னா ஒற்றுமையா இருந்திருந்தாங்கன்னா பாதி பேர் இங்க காவலுக்கு இருந்துட்டு பாதி பேர் போய் குளிச்சுட்டு வந்து பாதி பாதியா சாப்பிட்டுருக்கலாம், பிரச்சனையே இல்லை. இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாததுனால வந்து பார்த்தா அமிர்தம் இல்லை. சரி அந்த தர்பை புல்லு இருக்குல்ல, அது பரப்பி வச்சிருந்தாங்க இல்லையா, அது மேல வந்து கொஞ்சோண்டு கொட்டிடுச்சான். அது அவசரமா அவர் எடுக்கும்போது உடனே அதை வந்து நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு வந்து அதை சாப்பிட்றதுக்காக பாம்புகள் வந்து நக்கும் போது அந்த தர்பை புல் வந்து அந்த நாக்கை ரெண்டா வெட்டிடுச்சான். அதனாலதான் பாம்புகளுக்கு நாக்கு வந்து குறுக்க ரெண்டா இருக்குமா. இந்த தர்பை புல்ல வந்து அமிர்தம் பட்டுருச்சுல்ல, அதனாலதான் அது வந்து பவித்திரம் ஆயிடுச்சு. அதனாலதான் எல்லா விஷயங்களுக்கும் தர்பையை யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. யாகம் பண்றதா இருக்கட்டும், எல்லா நல்ல விஷயங்களுக்கும் தர்பையை வந்து கையில கட்டிட்டு பண்ணுவாங்க இல்லையா. அதுக்கு காரணம் வந்து அது பவித்திரமானதுனாலதான் அதுக்கு பேரு பவித்திரம். அப்புறம் அம்மாவை விடுவிச்சுட்டு கருடாழ்வார் பெருமாள் கிட்ட போயிருக்காரு. பெருமாள் சொன்னாரா, கருடா நீ வந்து அந்த அமிர்தத்தை சாப்பிடலையா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாரா, நானும் போய் ஒரு கிளையில உட்காந்து ஒரு சொட்டு எடுத்து நாக்குல வச்சு பார்த்தேன், உப்பு கரிச்சிச்சு. என்னடா இந்த அமிர்தத்துக்கு போய் எல்லாரும் சண்டை போட்டுக்கிறாங்களேன்னு நினைச்சிட்டு உடனே ஒன்று யோசிச்சேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறா அமிர்தமா இருக்கிற உன்னைய எதிர்ப்புற உட்கார்ந்து பருகி கொண்டே இருக்கலாம், கண்களால பருகி கொண்டே இருக்கலாம், அது அந்த அமிர்தமே மிக மிக உயர்ந்தது அப்படின்னு முடிவு பண்ணி பெருமாளுக்கு முன்னால கருடாழ்வார் உட்கார்ந்து பெருமாளை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி வே வரம் வேணும் அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துக்கிட்டாராம். அதனாலதான் எல்லா பெருமாள் கோயில்லையும் ஆஹ் கருடாழ்வார் வந்து நேரா பெருமாளை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்பயும் இங்க நம்ம ஸ்ரீரங்கத்திலையும் அதுக்காக தான் கருடர் இவ்வளவு பெருசா பிரம்மாண்டமா உட்காந்து நேரா பெருமாளை சேவிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு. இந்த பாம்புகள் தன்னோட அம்மா வினதாவை அடிமையாக்கி ரொம்ப கஷ்டப்படுத்தினதுனால இவர் அந்த பாம்புகளை எல்லாத்தையும் அடிமையாக்கி தனக்கு ஆபரணமா அவரே அணிஞ்சுக்கிட்டாராம். அதே போல பாம்புகளே தன் இனங்களுக்கு உணவாகவும் வரணும்னு பண்ணிட்டாராம். இவர் தாயை காத்த தனையன். தன்னுடைய அம்மாவுக்காக அமிர்தத்தை எடுத்துட்டு வந்த அந்த காட்சி நம்ம சக்கரத்தாழ்வார் போகும் வழியில அமிர்த கலச கருடாழ்வாராக நமக்கெல்லாம் சேவை சாதிக்கிறார். இவரை ஞாயிற்றுக்கிழமைகள்ல வழிபட்டா திருமண தடை நீங்கி திருமணமாகுமா, பாவங்கள் குறைந்து மனக்குழப்பங்கள் சரியாகுமா. திங்கள் செவ்வாய் கிழமைகள்ல வந்து சேவிச்சோம்னா குடும்பத்துல ஏற்படும் குழப்பங்கள் பகைவர்கள்லாம் மறைந்து போவார்களாம். புதன் வியாழக்கிழமைகள்ல போய் சேவிச்சோம்னா பகைவர்கள் சுத்தமா நம்மளை விட்டு மறைஞ்சு போயிடுவாங்களாம். வெள்ளி சனிக்கிழமைகளை சேவிச்சா கொடிய நோயும் மறையுமா, ஆயுள் வளருமா, ஆர்வமும் தன்னம்பிக்கையும் நமக்கு வருவாம். கருட பகவானுக்கு உகந்த மாலை நேரத்துல விளக்கேத்தி அர்ச்சனை செஞ்சோம்னா நல்ல பலன் அடையலாமா. இப்பேற்பட்ட கருடாழ்வார மிக பிரம்மாண்டமா கட்டணும்னு தான் நம்ம கோயில்ல நுழையிறதுக்கு முன்னாலேயே இந்த கருடாழ்வாரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இவரை பத்தி சும்மா கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். முழுசாலாம் அவர் பெருமையை சொல்றதுங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இப்ப அவரை பத்தி ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போய் கருடனை சேவிச்சு பாருங்களேன். இது தெரியாம இத்தனை வயசு வரை இருந்துட்டோமே அப்படின்னு பார்க்க பார்க்க அப்படியே பிரமிப்பா இருக்கும். இதை அனுபவிச்சு உங்க குழந்தைகளுக்கும் இதை சொல்லி கொடுங்க. அவங்களுக்கும் தாயை காத்த தனையன் போல் சிறந்த பிள்ளைகளா நிச்சயம் உரு உருவாகுவாங்க. கோயிலுக்கு வரும்போது கண்டிப்பா பிள்ளைகளையும் அழைச்சிட்டு வாங்க, வந்து கதைகளை சொல்லுங்க. இந்த பதிவு குழந்தைகள் இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். இப்படி எட்டு நாகங்களையும் ஆபரணமா அணிந்து அவர் நாகதோஷத்தை போக்குபவராகவும் இருக்கிறாரு. ஒன்பதாவது நாகமா நாச்சியார் கோயில் கல்கருடன் மட்டும்தான் விளங்குறாராம். அவருடைய உடைவாளில் ஒன்பதாவது நாகமா இருக்குமா. இப்படி அவர் பெருமாளுக்கும் வாகனமாகி நமக்கும் அபயம் அளிப்பவரா விளங்குறாராம். இவரை பற்றி இவரை போன்ற ஒப்பற்றவர் இன்னொருத்தர் இல்லை அப்படின்னு தேசிகன் சொல்றாரு. இது இல்லாம சாதாரணமாக ஜோசியர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் நாகதோஷத்தை போக்கக்கூடியவர். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா அதுல உள்ள தடைகள்லாம் போகணும், அடுத்தது திருமணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம பெரிய கருடரை பதினஞ்சு முறை பிரதட்சணம் பண்ணிட்டு வேண்டிக்கணுமா. நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத வேண்டிக்கிட்டு அப்படியே பெருமாள் கிட்ட மூலவர் இருக்கார்ல அவர்கிட்ட போய் நின்னுட்டா அவர் நிச்சயம் மறுக்காம நம்ம கேட்ட வரத்தை தந்துருவாராம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அமிர்த கலச கருடாழ்வார் இருக்காருல்ல சக்கரத்தாழ்வார் போற வழியில, அவர் வந்து அவர்கிட்ட வந்து அபிஷேகம் மாலை, நெய் அது மாதிரியெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அவரை சுற்றி பிரதட்சணம் வர மாதிரி இல்லை. அதனால ஏதாவது வேண்டுதலோட வர்றவங்க குறைஞ்சபட்சம் ஒரு நெய்யாவது சுவாமிக்கு விளக்கேற்ற வாங்கி கொடுக்கலாம். அவருக்கு மல்லிகை பூவும் ஜாதி பூவும் வெள்ளை கலர் நல்ல வாசனை உள்ள பூ பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்காவது ரொம்ப பயமா இருக்கு, எதை பார்த்தாலும் பயம், எதை தொட்டாலும் பயம், குழந்தைங்களும் சரி எதை பார்த்தாலும் ஒரு பயமா பயந்துட்டே இருக்காங்க, ஒரு தைரியமே அவங்களுக்கு வரல அப்படின்ற மாதிரி குழந்தைங்க இருப்பாங்க. தைரியசாலி இல்லாம பயந்த சுபாவம் உள்ள குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் கருடாழ்வார்கிட்ட கூட்டிட்டு போனோம்னா நல்ல தைரியம் வர மாதிரி பண்ணுவாராம். மன தைரியத்தை கொடுக்குறவர் வந்து கருடாழ்வாராம். சிறியோர்கள்னு இல்லை, பெரியவங்களும் சில பேர் மன தைரியத்தை இழந்திருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அவர்கிட்ட போனா நல்ல மன தைரியம் நம்மளுக்கு கிடைக்குமா. அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்ரீரங்கம் கோயில்ல இருக்க அமிர்த கலச கருடாழ்வார் இருக்காரு இல்லையா, அவரு ஒரு கையில அமிர்தமும் ஒரு கையில நாகமும் நடுவுல பாத்தீங்கன்னா வேதங்களையும் கையில வச்சுட்டு காட்சி கொடுப்பாரு நமக்கு. அதனால அவர்கிட்ட போய் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா நீங்க உங்க கையில இருக்க அமிர்தத்தை எனக்கு கொடுத்து என்னோட நோயை குணப்படுத்துங்க அப்படின்னு வேண்டிக்கணுமா. ஏன்னா அந்த அமிர்தம் வந்து நோயை தீர்க்கும் மருந்தாம். அதோட இல்லாம இவருக்கு அம்மா மேல அதிக பாசம் இருக்குமா. அதனால அம்மா பேச்சை கேட்காத பசங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா அவங்க ஒழுங்கா அம்மா பேச்சை கேட்டு ஒழுங்கா நடந்துக்குவாங்களாம். இன்னொன்னு என்னன்னா, போட்டிகள்ல எல்லாம் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா காம்படிஷன்ல எல்லாம் வின் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இவரை போய் வேண்டிக்கணுமா. இவர் வந்து வெற்றியை கொடுப்பவராம் இவர். பொதுவா நாக சதுர்த்தி அன்னைக்கு நாக சிலை இருக்கும். இந்த பிள்ளையார் கோயில்ல அந்த மாதிரி சில இடங்கள்ல எல்லாம் நாக சிலையை அடிச்சு வச்சிருப்பாங்க. சிலை மாதிரி ரெண்டு நாகம் அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து மஞ்சள் தண்ணியில ஃபர்ஸ்ட் கழுவிட்டு அப்புறம் பால் ஊத்தி அதுக்கப்புறம் தண்ணியை திரும்ப ஊத்தி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண் மஞ்சளை வந்து அது ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அங்கங்கே குங்குமம் பொட்டு வச்சுட்டு ஒரு ஏதாவது ஒரு புஷ்பம் நம்மளுக்கு கிடைச்ச புஷ்பத்தை வச்சுட்டு விளக்கேற்றி ஒரு கல்கண்டு ஒரு வெத்தலை பாக்கு ஏதாவது ஒன்று நெய்வேத்தியம் பண்ணி வேண்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு இருக்க அந்த அந்த அதில் வந்து அபிஷேகம் பண்ணும்போது அந்த பால் வந்து கீழே போகுது பார்த்தீங்களா பூமிக்கு, அது வந்து பூமிக்கு கீழே தான் நாகலோகம் இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதனால ரொம்ப அந்த பால் வந்து பூமிக்கு கீழே நாகலோகத்துக்கு போகுமாம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதனாலயா என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த நாகதோஷம் கண்டிப்பாக இதில் விலகி திருமண தடைகள் இருந்தால் சரியாகுன்றாங்க. இதை முதல் நாள் நாக சதுர்த்தி அன்னைக்கு பண்ணிட்டு மறுநாள் கருட பஞ்சமி வரும். அந்த கருட பஞ்சமிக்கும் போய் கருடரையும் வணங்கிட்டு வந்தோம்னா திருமண தடைகள் நீங்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்புறம் குறிப்பா நான் ஏன் இந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சேன்னு கேட்டீங்கன்னா, நான் கோயிலுக்கு போகும்போது எல்லாமே நிறைய பேர் கருடாழ்வாரை நின்று சேவிக்காமலே விறுவிறுன்னு போயிடுறாங்க. இது ஒண்ணு. இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது என்ன ஒரு பாட்டி கோயிலுக்கு கூட்டு வந்தாங்க. அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இவரே கருடாழ்வாரு, பெருமாள் எப்படா தூங்குவாரு, அப்ப தூக்கிட்டு போலான்னு இங்க கருடர் உட்கார்ந்துருக்காராம் அப்படின்னு என்கிட்ட சொல்றாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம தான் சொல்லித்தராங்க. ஆனா இது எவ்வளவு பெரிய தவறான விஷயம்ன்றது எனக்கு பெரியவளாகி வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இதை பத்தியே தெரிஞ்சுது. சரி, இது மாதிரி தப்பா நினைச்சுக்கிட்டு எவ்வளவு பேர் இருப்பாங்க. சரி, இதுதான் போச்சுன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முந்தி ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட, பெருமாளை சேவிச்சுட்டு கருடருக்கு நேராக வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா கருடர் வந்து அந்த அந்த இதெல்லாம் பிடுங்கிக்குவார், அந்த சக்தியெல்லாம் பிடுங்கிக்குவார் அப்படின்னாரு. இதெல்லாம் என்ன எப்படி இது பண்றதுன்னே எனக்கு புரியவே இல்லை. அதனாலதான் மக்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஆளு கருடாழ்வார், அவர் ஏன் நம்ம கிட்ட இருக்க சக்தியை வந்து புடுங்க போறாரா, நம்மளுக்கு பெருமாள் கொடுத்த வரத்தை வந்து அவர் பிடுங்கிக்க போறாரா, அப்படியே ஒதுங்கி போவாங்க கருடாழ்வாரை பார்த்துட்டு, ஏன் இப்படிலாம் பண்றாங்களே அப்படின்றதுக்காக தான் இந்த கதை சொல்றேன். அப்புறம் இன்னொரு விஷயம் மூணாவதா என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து மக்களுக்கு சொல்லலாமா, தெரியாத குழந்தைங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சொல்லலாமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு நேராக கருடர் வந்து காட்சி கொடுத்தாரு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாள். ரெண்டாவது நாள் அன்னைக்கு ஃபுல்லாக இதை பற்றியே யோசிச்சுட்டே இருந்தேன், சொல்லலாமா வேண்டாமா, சொல்லலாமா வேண்டாமா. சரி உண்மையாகவே சொல்லலாம்னா நேற்று ஒரு வேளை எதர்ச்சியாக கருடர் வந்திருக்கலாம், இன்னைக்கு உண்மையாகவே கருடர் வந்தாருன்னா நம்ம இதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போய் பார்க்கும்போது அந்த ரெண்டாவது நாளும் கருடர் வந்தார். அப்போதான் ஆஹா உறுதியாக சொல்லணும், இந்த விஷயம் நிறைய குழந்தைங்களுக்கு தெரியாமல் இருக்குது, இந்த கதையை நம்ம கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லவே ஆரம்பித்தேன். ஓம் நமோ நாராயணா ரெங்கநாதா ரெங்கப்பிரபு ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம். இதற்கப்புறம் உள்ள கதைகளை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.